யகூதிகளோட திட்டம் எப்படி எங்கட புள்ள குட்டிகளை பாதாள குழியில தள்ளலாம். ஒவ்வொரு படம் வெளியாகுது. இன்னும் நாங்க படம் பாக்குறது உடல்ல நிறைய பேர் இன்னும் வீட்டுல இருந்து டிவி போவல்ல வெளியே. கேட்டா சொல்றாங்க, நாங்க செய்தி பார்க்கத்தானே, ஒரு கிரிக்கெட் மேட்ச பார்க்கத்தானே, ஒரு எண்ணத்தால உண்ட பார்க்கத்தானே. பொம்பளை சொல்றாங்களாம், நாங்க மிஞ்சி போனா என்னத்த ஒரு பட ஒரு நாடகத்தை தானே பாக்குறோம், வேற என்னத்தை தான் பாக்குறோம். ஒவ்வொரு நாடகம், ஒவ்வொரு பிலிம்ஸ் படம், இது ஒவ்வொன்றிலையும் பெரிய திட்டம் இருக்குது. சும்மா எல்லாம் கூடினாங்க, கலைஞ்சாங்க, கையை தட்டினாங்க, சிரிச்சாங்க, பிரிஞ்சு போனாங்க, படுத்துட்டாங்க, ராவு அப்படி இல்ல. ராவு ராவா ராவு ராவா ராவு ராவா, இது உள்ளத்துல வேலை செய்து, வேலை செய்து இப்ப உள்ளத்துல. அதுக்கேத்த மாதிரி எந்த படத்தை பாக்குறோமோ அந்த படத்துடைய தொடர் அல்லாஹ் பாதுகாக்கணும். வாலிப புள்ளேல், வாலிப பொம்புல புள்ளேல், சுபஹானல்லாஹ், கொமரு புள்ளேல். யாரு கொமரு புள்ளேல்? மாணிக்க கட்டிய போல பாதுகாக்கப்பட வேண்டியவங்க, தங்க தட்டில வச்சு சுமக்கப்பட வேண்டியவங்க கொமரு புள்ளேல். கையில கொடுத்து வச்சிருக்கிறாங்க உம்மா வாப்பா கண்ணிய மரியாதையோட. வாப்பா கொடுத்த GIFT மகளுக்கு MOBILE PHONE, ஆடம்பரமான போனை யாரு தெரியுமா கொடுத்தாரு? புள்ளையிட எதிரி கொடுத்திருந்தா பரவாயில்ல, புள்ளையிட வாப்பா கொடுத்திருக்கிறார், புள்ளையிட வாப்பா கொடுத்திருக்கிறார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். வாப்பா தூக்கம், உம்மா தூக்கம், ராவு 12 மணி, 1 மணி, 2 மணி, பொம்புல புள்ள இன்னும் பேஸ்புக்ல, இன்னும் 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 தவறான காட்சிகள்ல முழு உலகத்துடைய அசுத்தம் கையில இருக்குது. பார்த்து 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 இன்றையுடைய தலாக்குக்கு பிரதானமான காரணம் என்னன்னு தெரியுமா? திரும்புற பக்கம் எல்லாம் தலாக்கா இல்லையா? சொல்லுங்க பாப்போம். திரும்புற பக்கம் எல்லாம் தலாக்கா இல்லையா? போய் சொல்லுங்களே. இல்லன்னு சொல்ல போறீங்களா? சுப்ஹானல்லாஹ். காண்ற பக்கம் எல்லாம் தலா. சின்ன சின்ன வயசுல தலா. கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம், கல்யாணம் முடிச்சு 6 மாசம், கல்யாணம் முடிச்சு ஒரு புள்ள. கோர்ட்ஸுக்கு போயிட்டு பாருங்க, பக்கத்துல தான் இருக்குது. சுப்ஹானல்லாஹ். கல்யாணம் முடிச்சு ஒரு புள்ள, கல்யாணம் முடிச்சு 2 புள்ள, கோர்ட்ஸ்ல போலீஸ்ல சண்டை, மாப்பிள்ளை பொண்டாட்டி சண்டை. சகோதரர்களே, பெரியார்களே, சும்மா பேசல. இவ்வளவு மணி 10:30 மணி டைம் ஆச்சு. உங்களோட டைம் நான் எடுக்க விரும்பல, உங்களோட டைம் வேஸ்ட் பண்ண நான் பேசல, அலசி ஆராய்ஞ்சிட்டு பேசுறேன். வந்தவங்களை சந்திச்சு அவங்கள்ட்ட பேசி கதைச்சி அலசி ஆராய்ஞ்சி நான் பேசுறேன். சுபஹானல்லாஹ். இன்றையுடைய தலாக்குக்கு பிரதானமான காரணம் மொபைல்.
மொபைலும் உண்டு. இன்னும் சில காரணங்கள் இருக்குது. அல்லாஹ் உதவி செஞ்சா அதுக்கு என்று சொல்லி தனியா ஒரு மஜ்லிஸ் வச்சாலும் பிரச்சனை இல்லை இன்ஷா அல்லாஹ். நான் நினைக்கிறேன் இதுக்கு முன்னால ஒரு காலத்துல நான் செஞ்ச போல புதுக்கடையில. சகோதரர்களே, பெரியார்களே, தலாக்குக்கு பிரதானமான காரணங்கள் ஒன்று தான் மொபைல். மொபைல் ஏன் எந்த நேரம் பார்த்தாலும் வாலிபர்கள கையில, வாலிபர்கள் தாண்டு சொல்லி பார்த்தா இல்ல இல்ல, சில மூத்தவங்கட கையிலே இதுதான், மூத்தவங்கட கையிலே இதுதான். எந்த நேரம் போன்ல, ஸ்மார்ட் போன் இன்றைக்கு உம்மத்துக்கு பெரிய சோதனை. சகோதரர்களே, பெரியார்களே, வியாபாரியா நீங்க? உங்களோட வியாபார தேவை இருக்குதா? ஒன்றை எடுக்கணும், பிடிக்கணும், சாம்பல் எடுக்கணும், பார்க்கணும், பிடிக்கணும், தேவை இருக்குதா? அளவோடு ஒரு போனை பாவீங்க, பிரச்சனை இல்லை. அத அளவோட அடைங்க. போனுக்கு பழகவானம், போனுக்கு அடிக்ட் ஆக வானம், போனுக்கு அடிமையாக வானம். வீட்டுக்கு வந்தா போன்ல, மாப்பிள்ளமார் வீட்டுக்கு வந்தா போன்ல, பொண்டாட்டியோட பேசுற கதைக்கிறல்ல. இவர் வச்சுக்கிறாரு வீட்டுக்குள்ள வாரத்தோட வாஷ் பண்ணிட்டு வந்து உட்கார்றதோட கையில எடுக்கத்தோட சொல்றாரா மாப்பிள்ள, இன்றைக்கு நான் ஃபுல் டே வாட்ஸ்அப்ப பார்க்க கிடைக்கல, 2500 மெசேஜ் வந்திருக்குது. 2500 பெரட்ட போனா காலையில இருந்து பார்த்து கொண்டு இந்த பொண்டாட்டி ஆளாத்து என்ன வீட்டுக்கு அவங்களுக்கு டைம் கிடைச்சிச்சு அதுக்கு 2500 பாக்குறதுக்கு. இவர் 2500 பார்த்து கிழிச்சி பார்த்ததுக்கு மெசேஜ் ரிப்ளை அனுப்பி முடிய போல விடிஞ்சிடும். ஓட்டுக்கு போனா நான்டா சொல்றதே, மொபைல சைலண்ட் பண்ணி வைங்க. ஒரு மூளைக்கு மொபைல சைலண்ட் பண்ணுங்க. வைஃபுக்கு கொடுக்கிற டைம், பொண்டாட்டிக்கு கொடுக்கிற டைம், மனைவிக்கு கொடுக்கிற டைம், ஹக்கு அவவோட பேசுறது, கதைக்கிறது, அவட இன்ப துன்பங்களை பங்கெடுக்கிறது. சுப்ஹானல்லாஹ், இது ஹக்கு. இந்த ஹக்க செய்யுங்க. சோழர்களே, பெரியார்களே, எவ்வளவு சாதாரணமான போன் பாவிக்கலும் அல்ஹம்துலில்லாஹ் பாவிங்க. பெண்களுடைய கைக்கு, பெண்கள் யாரும் மஜ்மால இல்ல, ஆம்பளை உங்கள்கிட்ட நான் சொல்றேன் சகோதரர்களே, ஏண்ட அன்பான நண்பர்களே, உங்களோட மேல இருக்கக்கூடிய அன்புடைய மேலெண்ணத்துல நான் சொல்றேன், அன்பால சொல்றேன், நேசத்தால சொல்றேன். அன்பான சகோதரர்களே, பெண்களுக்கு இந்த ஸ்மார்ட் போன்ஸ கொடுக்க வானாம். உங்களோட காலை புடிச்சு கேட்கிறேன் நான், இத கொடுக்க வானாம். சாதாரணமான போன் போதும். இன்டர்நெட் தேவையில்ல, வாட்ஸ்அப் பேஸ்புக் தேவையில்ல, இன்டர்நெட் தொடர்பு தேவையில்ல, சும்மா ஒரு பழைய கட்ட துண்டு மொபைலே போதும். மிஸ் கால் எங்க போயிட்டு நிக்குது உம்மத்தின்றைக்கு. ஷைத்தானும் கணக்கா வந்து அடிக்கிறான். ஆணிய விரோதியே விரோதிய ஷைத்தான் அவன் கணக்கான அடிக்கிறான். அவனுக்கு தெரியும் எந்த தூணுக்கு அடிச்சா முழு பில்டிங்கும் உடையும் என்று சொல்லி ஷைத்தானுக்கு தெரியும்.
சும்மா அங்கங்க அடிக்க மாட்டான், ஒன் ஷாட் ஒரு அடி அடிப்பான். குடும்பம் பிரிஞ்சு தலாக் ஆகி ரெண்டு பேரும் ரெண்டு சைட்ல 22 வருஷம் வாழ்ந்தவங்க, 22 வருஷம் வாழ்ந்தவங்க, பேரம் பேசிய கண்டவங்க காதிக்கோட்ல, காதிக்கோட்ல. இத பார்த்து சகோதரர்களே பெரியார்களே என்ன நடக்குது தெரியுமா? எங்கட வாலிப புள்ளே, எங்கட வாலிப பொம்பளை புள்ளே, கல்யாணம் முடிச்சவங்க முந்தி அந்த படத்தை பாக்குறண்டா சுபஹானல்லாஹ், எங்கட மூதாதையர்கள காலத்தை சொல்றாங்க, எங்கட மூத்தவங்க சொல்றாங்க, முந்தி அப்படிப்பட்ட அந்த படம் இருக்கிற சொல்ல தேவையில்லை, பேர சொல்ல போக எல்லாத்துக்கும் மீட்டர் படுமே. அந்த படத்தை பாக்குறண்டா முந்தி ஒரு காலம் மிச்சம் கஷ்டப்பட்டு டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து கிடுத்து அமைச்சாலும் சில நேரம் மாட்டிப்படுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். யஹூதி நசாரோட திட்டம் இன்றைக்கு ஒவ்வொருத்தர் கையில அத பார்க்க புடிச்சா அது ஆக்டிங். நான் இன்றைக்கு லேசா உங்களுக்கு புத்திக்கு பட சொல்றேன், இத மீறினா அல்லாஹு ஆலம். நான் புத்திக்கு பட சொல்றேன். இந்த படங்களை பார்க்க வேணாம், இந்த படங்களை பார்க்க வேணாம். எந்த படம்? அந்த படம் பார்க்க வேணாம். அதை தனிப்பட்ட முறையில என்ன நடக்கும் தெரியுமா? ஆக்டிங், ஆக்டிங். இத பார்த்தா மாப்பிள்ள பாக்குறாரு, பார்த்துட்டு வீட்டுல நோனாட்டா வந்து எந்த ஆக்டிங்க பார்த்தாரோ அத ரியல்ல எதிர்பார்க்கிறார். பார்த்த அந்த காட்சியை பொண்டாட்டி இருந்து கிடைக்கும் எதிர்பார்க்கிறார். கிடைக்குமா? ஆக்டிங் ரியல்ல கிடைக்குமா? உண்மையான பொண்டாட்டிக்கு நடிக்க தெரியுமா? நடிப்பு உண்மையில கிடைக்குமா? சரி, மத்த பக்கம் அவ பாக்குறாத, பார்த்துட்டு மாப்பிள்ளைட்ட அந்த ஆக்டிங் எதிர்பார்க்கிறா. உண்மையான மாப்பிள்ளை நடிப்பானா? அவ உண்மை மட்டும் தான் நடப்பான். இப்ப கிடைக்கலையா? ரெண்டு பேர்த வாழ்க்கை முருகுதிப்ப, வாழ்க்கை முருகுதி. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, என்ன பிரச்சனை? வாங்க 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 வாங்க, நீங்க வாங்க நீங்க வாங்க, உட்காருங்க, பிரச்சனைய சொல்லுங்க. கேட்டு பார்த்தா ஒன்றும் இல்ல. உங்களோட பிரச்சனை என்ன? ஒன்றும் இல்ல. உங்களோட பிரச்சனை என்ன? ஒன்றும் இல்ல. சுத்தமா அலசி ஆராய்ச்சி பார்த்தா, பார்த்த காட்சிய கற்பனையில வச்சு கொண்டு ரெண்டு பேரும் நடிப்ப உண்மையில எதிர்பார்த்திக்கிறாங்க. நடிப்பு நடிப்பு தான், உண்மை உண்மை தான். உண்மையில நடிப்பு கிடைக்காது. தலாக், தலாக். சகோதரர்களே பெரியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிருபை செய்வான், ரஹ்மத் செய்வான், பரக்கத் செய்வான். புள்ளைண்ட கையில எடுங்க இந்த முசீபத்தை. டிவி ஓரமாக்குங்க, முசீபத்தை ஓரமாக்குங்க, பொம்பளை புள்ளையில கோமரு புள்ளையில பாதுகாருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் உதவி செய்வான். பெண்களை பாதுகாருங்க, ஃபர்தாவோட 100க்கு 100 ஃபர்தாவோட பொம்பளையில பாதுகாரு. உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் மறைச்சி, கண்ணை திறந்து, காதை திறந்து, மூக்க திறந்து, வாயை திறந்து, முகத்தை திறந்து, கையை திறந்து, இல்ல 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 இல்ல, முழு உடல் முழுடல் மறைக்கப்படணும். சுப்ஹானல்லாஹ், குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து முகத்தை மூடுறதுக்கு ஆதாரம் முகத்தை மூடணும் பொம்பளை. இல்ல வாட்ஸ்அப்ல ஒரு முஃப்தி சாப் பேசுகிறாராமே, எங்களுக்கு வந்துச்சே துறக்கலுமாமே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமாருக்கு மட்டுமாமே, அவங்க தான் மூடணுமாமே, எங்கட பொம்பளை மூட தேவையில்லையாமே. யாரு சொன்னது? குர்ஆன் ஹதீஸ வெளிச்சம் இல்லாதவங்கட பேச கேட்டா முட்டி மோதி பாதாள குழியில போய் உழைக்கு. மக்கள்கிட்ட புரஃபலியத்தை எடுக்கிறதுக்கு, மக்கள்கிட்ட புகழ் எடுக்கிறதுக்கு பேசுறத கேட்டா அவ்வளவுதான். சகோதரர்களே, குர்ஆன பாருங்க, ஹதீஸ பாருங்க, பொம்பளை முழு உடலை மறைக்கும். இந்த அபாயா சரி வராது, இந்த நவீன அபாயா, ஃபேஷன் அபாயா, இறுக்கமா கல்லு வேலமானம் புடிச்சு இந்த அபாயா இஸ்லாமிய உடுப்பு இல்ல. நல்லா விளங்குங்க, இது யஹூதியத் நசரானியத். இந்த உடுப்பை உடுக்கிறத விட நான் நினைக்கிறேன் பழைய காலத்து அந்த என்னோட ஹசரத் சொல்லுவாரு சல்வாரி நல்ல சொல்லி, பழைய காலத்து சல்வாரி சாரி நல்லமா இந்த அபாயா விட பயங்கரமான உடுப்பு. பர்தாவை போடணும் ஏன் தெரியுமா? பொம்பளையில பாக்கணும் தேடி தேடி போறவனும் இந்த பர்தா போட்ட பொம்பளைய கண்டா பார்வையை தாழ்த்திடணும். வாப்பா பாக்கலா பர்தாவோட போறவே மறுவாதிக்கு பணிய பார்வையை பாத்திடும் தாழ்த்திடும். இது எங்கட பொடியமார் சொல்றாங்களாம், மச்சான் வாக்கு போக்கு குழப்பமா இருந்தாலும் அபாயா போட்டா பசந்தா இருக்குது. அப்படி அபாயா, அந்த அபாயாவை எங்கட பொம்பளையில உடுப்பாட்டணுமா? அந்த அபாயாவை உடுப்பாட்டணுமா எங்கட பொம்பளைக்கு? சகோதரர்களே, பெரியார்களே, உலமாக்கள்ட கருத்தை நான் சொல்றேன். இந்த ஃபேஷன் அபாயா, இந்த மாடர்ன் அபாயா யாராவது விக்கிறீங்களா கடையில போட்டு? யாராவது இந்த அபாயா பிசினஸ் பண்றீங்களா? உலமாக்கள் சொல்றாங்க, குறிப்பாக அல்லாமா முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் போன்றவங்களோட ஃபத்வா, பிளீஸ் பண்ணி உங்களோட வியாபாரத்தை மாத்துங்க, இந்த வியாபாரம் செய்ய வேணாம். உம்மத்துக்கு ஹராத்த கொண்டு வந்து துபாயில இருந்து பாகிஸ்தான்ல இருந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வியாபாரம் செய்யறவங்களும் பாக்குறாங்க, கூட கவர்ச்சி ஆயிக்கணும் அபாயா. கழுத்துக்கு கீழே ஒரு மாதிரியா, கழுத்துக்கு மேல இன்னொன்று மாதிரியா. நான் சொன்னேன், அப்ப எங்கேயாலும் ஜூல இருந்து தவறி வந்ததாய்க்கும் அப்பன்னு சொல்லி. கழுத்துக்கு கீழே ஒரு மாதிரியா, கழுத்துக்கு மேல இன்னொன்று மாதிரியா, அப்படித்தானே அபாயா அடிக்கிறார். அல்லாஹு அக்பர். யஹூதியத் நசரானியத் இத பொம்பளைக்கு வாங்கி கொடுக்க வேணாம், இது எங்கட பொம்பளைக்கு வாங்கி கொடுக்க வேணாம், மாப்பிள்ள மாறே கொடுக்க வேணாம், இது இந்த அபாயாவை கொடுக்க வேணாம். சகோதரர்களே, பெரியார்களே, எனவே அந்த அடிப்படையில எங்கட பொம்பளையில பாதுகாக்கணும், பொம்பளையில கண்ணிய மரியாதையை வீட்டுக்குள்ள வைக்கணும். மரக்கறிக்காரனோட மீன்காரனோட வார போறவனோட பேச கதைக்க அல்லாஹு அக்பர். ஆம்பளே நாங்க அதுக்கு இடம் வைக்கப்படா. ஆம்பளே வீட்டுக்கு தேவையானதை கொண்டு போய் கொடுங்க, பொம்பளையில வீட்டுக்குள்ள வைங்க.
அல்லாஹ் உதவி செய்வான். சோழனை பெரியார்களே, எனவே அந்த அடிப்படையில விஷயங்கள் ஏராளம் என்றாலும் நான் முடிச்சுக் கொள்றேன். நேரம் ரொம்ப சென்று கொண்டிருக்கிறது. அடிக்கடி பயான்கள் நடக்குது என்று சொல்றதால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசின கேட்ட விஷயங்களை எங்கட